கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் பேசின ஏழு வார்த்தைகளை இப்போ தியானித்து வருகிறோம். இப்போ ஆறாவது வார்த்தையாக யோவான் சுவிசேஷம் பத்தொம்போது முப்பது தெலுங்குல வாசிக்கிறேன். இயேసు ఆ చిరకా పుచ్చుకొని సమాప్తమైనదని చెప్పి తల వంచి ఆత్మను అప్పగించెను. நான் தெலுங்குலேயே வாசிச்சேன்னா கொஞ்சம் தமிழில் ப்ரொனன்சியேஷன்ஸ் கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும், ஆனால் கொஞ்ச நேரம் தான் பொறுத்துக்கொள்ளுங்க. பத்தொம்போது முப்பது it is finished இருக்கும் இங்கிலீஷில். எல்லாம் முடிஞ்சது அப்படின்னு ஆண்டவர் சொல்லும்போது ஆண்டவர் கொடுக்கப்பட்ட அந்த வேலைகள் என்ன? முடிந்ததுன்னு சொல்லும்போது ஆண்டவருக்கு என்னென்ன வேலை வந்து பிதானவர் கொடுத்தாரு அப்படின்னு பார்க்கும்போது சிலுவையில் ஆண்டவர் பட்ட அந்த பாடு. அது சில பேர் பாருங்கள், இப்போ பிதானவர் குமாரனை சிலுவைக்கு ஒப்பு கொடுக்குறாரு. இதே வந்து நம்ம ஆப்போசிட்டில் பார்த்தோம்னு சொன்னால், இப்போ ஒரு தகப்பன் வந்து உயிரோடு இருக்க குமாரன் வந்து இறந்து அந்த காட்சி பார்க்கும்போது அது எவ்வளோ கொடுமையாக இருக்கும். சில டைம் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சில டைம் பசங்களுக்கு ஸ்கூலில் இருப்பாங்க, தகப்பனுக்கு வந்து திடீர்னு ஒரு ஃபோன் வருது, ஸ்கூலில் பையனுக்கு வந்து உடம்பு சரியில்லை சீக்கிரம் வாங்க அப்படின்னு. நீங்கள் அந்த நேரத்தில் ஸ்கூலுக்கு போகிற அந்த நிமிஷம் எவ்வளோ கடினமாக இருக்கும் நமக்கு. நம்ம அங்கே போய் பார்க்கும்போது பையன் அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கான், இல்லை வந்து உக்காந்துட்டு இருக்கான், ஏதோ தலைவலி சம்திங் எல்ஸ் இருக்கலாம் மேபி. அப்போ போய் பார்க்கும்போது நம்ம உள்ளம் எவ்வளோ அந்த இடத்துல வேதனையாக இருக்குது, ஐயோ எப்படி எப்படி இருக்கிறான் என்ன பிதா. ஆனால் அனுமதிக்கிறாரு குமாரன் வந்து சிலுவையில் அடிக்கிறது அவருக்கு விருப்பமாக இருந்துச்சு. காரணம் என்னென்னா உன் நிமித்தம் எங்கள் நிமித்தம் அந்த அன்பு நம்ம மேலே வைத்திருக்கிற அந்த அன்பு நிமித்தம் அவர் வந்து குமாரனை வந்து பலி கொடுக்குறாரு இல்லைங்களா. எல்லாம் நம்ம பாவத்தில் இருக்கிறோம், நம்ம அக்கிரமத்தில் இருந்தாலும் நம்மளோட எல்லா பாவத்தை மன்னிக்கும்படியாக குமாரனை பலி கொடுக்குறான். ஆனால் பிதாவுக்கு எவ்வளவு அந்த இடத்துல கஷ்டமாக இருந்திருக்கும். இருந்தாலும் இந்த தியாகத்தை அவர் குமாரன் எதுக்கு செய்தார் அப்படின்னு சொன்னால் உன் பாவம் என் பாவம் நிமித்தம் தான். இப்போ நான் பார்க்கறது என்னென்னா it is finished அப்படின்னு முடிந்தது, எல்லாம் என்னென்ன முடிஞ்சு. ஆண்டவர் வந்து எதுக்காக அழைக்கப்படுறார்? ஆண்டவர் கொடுக்கப்பட்ட வேலை என்ன? பிதானவர் குமாரனுக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன? அவர் என்ன செய்தார்? முதல் மனிதனாக ஆதாம் செய்த பாவம், அவர் எல்லா மனித குலத்தை என்ன பண்ணிட்டாரு? பாவத்தினாலே அவர் கீழ்ப்படியதுனாலே பாவம் வந்து உலகத்துக்குள்ள வந்தது. இப்போ வந்து அந்த பாவத்தை மீட்கும்படியாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த வார்த்தையை நிறைவேற்றும்படியாக இந்த உலகத்துக்குள்ள வந்த போதிலும் ஒருத்தரோட கீழ்ப்படிதல் இல்லாமனால ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கீழ்ப்படிதல்னால எல்லாருமே பாவத்திலிருந்து விடுவிக்கிறாரு இல்லைங்களா. எல்லாம் ஆதாம் செய்த அந்த பாவத்தினால விழுந்த மனித குலம் எல்லாம் இப்பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த நிகழ்ச்சி பண்ணதுக்கு விதி ஒரு கீழ்ப்படிதல் வரும்போது அவர் வந்து எல்லாத்தையும் மனித குலத்தையும் காப்பாத்துறாரு இல்லைங்களா. இது இது மட்டும் இல்லை, தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் நிறைவேற்றப்பட்டு இருக்குது. அதே மாதிரி அவருக்கு சொன்னப்பட்ட எல்லா வார்த்தைகளும் அவர் நிறைவேற்றி இருக்கிறாரு. சிலுவையில அவருக்கு கொடுக்கப்பட்ட எத்தனை வேலையும் வந்து அங்கே முடியப்பட்டிருக்குது. இப்போ இப்போ ஆண்டவர் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை என்ன? நமக்கு வந்து அவர் என்னென்ன வேலையெல்லாம் நமக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. இப்போ அதில் வேதத்திலே நம்ம சில பேரை மட்டும் பார்த்துட்டு நம்ம முதலாவது வந்து மரியாள் பார்க்கலாம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாய் அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலை என்ன?
குமாரனை வந்து பெற்றெடுக்கணும். தூதானவர் வராரு, அந்த அம்மா கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி பரிசுத்த ஆவினால நீ கர்ப்பவதி ஆகுற, குமாரனை வந்து பெற்றெடுக்கிற வரையிலும். இப்ப பாருங்க, அந்த சுச்சுவேஷன்ல யோசேப்பு கூட இனி திருமணம் ஆகலை. அவங்க வந்து அந்த நியாயப்பிரமாணம் ஓடிக்கொண்டுட்டு இருக்கிறது. நியாயப்பிரமாணம் ஓடிக்கொண்டுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நிகழ்ச்சி நடந்தால் அவங்களை என்ன பண்ணணும்? கல்லால வந்து கொல்லப்படணும். ஆனா அந்த அம்மா அந்த நேரா அந்த டெசிஷன் எடுக்கிறாங்க அந்த இடத்துல. சரி, ஆண்டவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலை, அதுக்கு அந்த கர்ப்பத்தின் கடைசி எண்டில் அந்த பிரசவத்தின் நாள் வரும்போது கூட அவங்க வந்து போறாங்க. ஆனாலுமே வந்து எந்த இடத்துல இடமும் இல்லை. ஆனா அந்த அம்மாவுக்கு தெரியும், ஆண்டவர் தான் சுமந்துட்டு வர்றேன், ஆண்டவர் ஏதாவது ஒரு அதிசயத்தை செஞ்சா கூட ஒரு இடம் கூட கடிக்கல. ஆனா வந்து கடிக்கல. ஏன்? அசாதாரணமா நடக்கல, சாதாரணமா தான் கொண்டு போறாரு. நம்மளை அழைக்கும் போது தேவன் சாதாரணமா தான் சில காரியங்கள் வந்து அனுமதிப்பார். அசாதாரணமா நடக்கும் நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சில காரியங்களை குறித்து. ஆனா தேவன் சாதாரணமா தான் முடிக்க செய்தார். அந்த அம்மா கொடுக்கப்பட்ட வேலையை அந்த அம்மா கரெக்டா செய்து முடிக்கிறார். இப்ப ஸ்தீவானை பார்க்கும்போது பார்க்கிறோம், அவர் ரத்த சாட்சியா மறைக்கிறாரு. ஆனா வந்து கர்த்தராக அவர் ரத்த சாட்சியா மறிக்கும் போது அவர் வந்து அப்போஸ்தலர் காரியத்துல சொல்றாங்க, ஏழு ஐம்பத்தஞ்சுல கூட வாசிக்கும் போது கூட பிதானவர் வந்து வலது பார்சத்துல உட்கார்ந்து இருப்பாரு, ஹெப்ரியூல எழுதப்பட்டிருக்கும். ஆனா ஆக்ட்ஸ்ல சொல்றாரு, அவர் எழுந்து நிற்கிறாரா. பாருங்க, ஒரு மனுஷனோட கீழ்ப்படிதல் அந்த இடத்துல கர்த்தருக்காக வைராக்கியமா அவர் ஜீவிக்கும் போது, ரத்த சாட்சியா மறைக்கும் போது அவர் பாருங்க எவ்வளவு பிதானவர் எழும்பி நிற்கிறார். அவர் welcome பண்றாரு. இப்ப சொல்லணும் ஒரு விஐபி welcome, ஏதோ கார்பரேட் கார்பரேட் welcome. ஒரு வெல்கம்னு சொல்லும் போது அது எவ்வளவு பெரிய ஆண்டவரை எழுந்து நின்று அவரை வரவேற்கிறார். ஏன்னா அவரோட சாட்சியம் அப்படிப்பட்டதா இருந்தது. இப்ப கீழ்ப்படியவங்களை மட்டும்தான் ஆண்டவர் தெரிந்து கொண்டாரா? இல்ல இல்ல, கீழ்ப்படியாதவங்களை கூட ஆண்டவர் வந்து தெரிந்து கொண்டாரு. அவருக்கு ஒரு வேலை கொடுக்குறாரு, அந்த வேலையில அவர் உண்மையா இருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா நமக்கு முதல்ல முதல்ல யார் கீழ்ப்படியாத இருக்கிறவங்க யார் நினைப்பு வரும்? ஃபர்ஸ்டா வந்து யோனாவை தான் நினைப்பு வரும். ஏன்னா அவர் எங்கே அழைக்கிறார் தேவன்? அவர் வந்து நினிவேக்கு போகணும்னு சொல்றாரு. ஆனா அவர் எங்க போறாரு? தர்ஷீஸ்க்கு போறாரு. ஏன் தர்ஷீஸ்க்கு போயிட்டு அவர் எங்க படகுல அடித்தட்டில் படுத்துட்டு தூங்குறாரு. இப்போ சூழ்நிலை வரும்போது அவரை வந்து தூக்கி கடல்ல போடுறாங்க. கடல்ல போட்டது ஒரு மீன் வந்து அவரை வந்து முழுங்குது. இப்போ ஆயத் ஒருத்த மனுஷன் கீழ்ப்படியாத ஒரு மனுஷனை கீழ்ப்படுகிற மீன் வந்து அவரை வந்து முழுங்குது. ஆண்டவர் மீன் கட்டளையிட்டார் இல்லையா? இப்போ வந்து கீழ்ப்படுகிற அந்த மீன் வந்து அவரை சுமக்குது. இப்போ வந்து அவர் வாயில அவர் போறாரு. இப்போ பாருங்க, மூணு நாள் வந்து வயிற்றுக்குள்ள இருந்தது பிற்பாடுதான். இப்போ யோனாக்கு வந்து ஏதாவது கனெக்ஷன் இருக்கா உலகத்துக்கு? எதுவுமே கிடையாது. இப்போ ப்ராக்டிக்கலாக சொல்லணும்னா நம்ம வாழ்க்கையில நமக்கு சில டைம்ல சில சந்தர்ப்பங்கள் எல்லா மற்ற கனெக்ஷன்ஸும் டிஸ்கனெக்ட் பண்றாரு ஆண்டவர். எதுக்கு தெரியுங்களா? கரெக்டாக அவரோட பாதையில நம்ம நடத்தும்படியாக. சில டைம் பார்த்துங்க, எல்லா கான்டாக்ட்ஸும் நீங்க பாருங்க, சில சில தேவைக்காக எந்த கான்டாக்ட்ல கூப்பிட்டாலும் உங்களுக்கு வராது. வாட்ஸ்அப்ல போடலாம், இமெயில் பண்ணுங்க, எல்லா கனெக்ஷன் துண்டிக்கப்படும். ஆண்டவரே சரியா உங்களை பாதையில நடத்தணும்னு சொன்னா நீங்க வந்து ஆண்டவரோட அந்த பாதையில தான் உங்களை நடத்துவார். நீங்க எல்லாமே கேட்பீங்க. சில மனுஷங்க உண்மையாவே நம்பி இவங்க இவங்க செய்வாங்க அப்படின்னு நம்புவீங்க. ஆனா செய்ய விட மாட்டார். யார் தெரியுமா? அது ஆண்டவர் தான், வேற யாரும் கிடையாது. எதுக்குன்னா நம்மளை சரி செய்ய, நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையை நம்ம சரியா செய்யும்படியாக ஆண்டவர் சில சந்தர்ப்பங்களை உருவாக்கி நமக்காக தராரு. ஆனா எல்லா கனெக்ஷன்ஸ் பில்டப் அது பார்த்துங்க. இங்க அதுக்கப்புறம் தான் யோனாவோட ஜெபம் ஸ்டார்ட் ஆகுது. உண்மையா அவருக்கு தெரியாதா? ஏன் கீழ்ப்படியில? ரெண்டாவது அதிகாரத்துல வரைக்கும் அவர் வந்து அடித்தட்டுல போய் படுத்து தூங்குறார், கவலை இல்லையா? ஆனா வந்து பாருங்க என்ன நடக்குன்னு. ஆனாலும் அவர் டெத்துக்கு, அதாவது மரணத்துக்கு மைன் வயிற்றுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் ஜெபம், ஆழமா ஜெபம் பண்றாரு. நான் பொருத்தனையெல்லாம் செலுத்துவேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அது வரைக்கும் அதுக்கு முன்னாடியே ஏன் போகல? கீழ்ப்படிதல் இல்லாட்டியும் ஆண்டவர் வந்து தெரிந்து கொண்டாருன்னா உங்களை சரி செய்வார். சரி செஞ்சுதான் உங்க பாதையை உங்களோட அந்த ரேஸ்ல நீங்க ஓடுறவருக்கு, நீங்க ஜெயிக்கிறவருக்கு விட மாட்டார். ஏன் தெரியுமா? அவர் சொந்த குமாரனே கொடுத்தாருன்னா இதுக்கு மேல நமக்கு எல்லாவற்றும் அவர் தரத்துக்கு வல்லவராக தான் இருக்கிறார். அதனால தான் யோனா கீழ்ப்படியாத போதிலும் அவரை வந்து தெரிந்து கொண்டு அவர் கொடுத்த வேலையை முடிக்கிறவருக்கு அவரை வச்சுதான் செஞ்ச. ரீப்ளேஸ் தேடலை. நீங்க நல்லா இல்லைன்னு உங்களை எடுத்து வேற யாராச்சும் ஆள் பயன்படுத்துறாங்களா? உங்க வீட்டுல நீங்களும் வந்து சில பேர் வந்து ஃபேமிலியில பொறுப்பா இருக்க மாட்டோம். ஆனால் அதனால வந்து நம்ம அம்மா அப்பா விட்டுட்டு வேற யாரும் பையன் தேடுறாங்களா? இல்லை நீ போய் ஹாஸ்டல்ல போய் இல்லைன்னா வெளியில அனுப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களா? இல்லை, நமக்கு நமக்கு அவங்க தகப்பனா இருக்கிறனால அவங்க கடைசி வரைக்கும் நம்மளை பார்த்து கொள்றாங்க. நம்மளை வைத்து தான் அந்த காரியம் வந்து நடக்குது. நம்மளை தான் அவர் வந்து தெரிந்து கொண்டு அந்த வேலையில முடிக்கிறவர் கீழ்ப்படியிலன்னாலும் நம்மளை வந்து கொண்டு வர்றாரு இல்லைங்களா? அதே மாதிரி பேதுரு மறுதளிக்கிறாரு. இங்க இன்னொரு இடத்துல பார்த்து பேதுரு மறுதளிக்கிறாரு. ஆண்டவர் கூடவே இருக்கிறாரு, எல்லா அதிசயத்தை பார்க்கிறாரு. ஆனா நேரம் வரும்போது நம்மள அப்படிதான் சூழ்நிலை எல்லாம் சரியா இருந்தா, எல்லா காரியம் கரெக்டா இருந்தா, நம்ம இஎம்ஐ டியூ கரெக்டா கட்டிட்டு இருந்தா, கட்டாம போனா நம்ம வந்து கரெக்டாவே வந்து போவோமா? ஆண்டவர் சில டைம் அப்ப ஆண்டவர்கிட்ட கேள்வியோட போறோம், பதிலோடவும் போறோம். ஜெபம் பண்ணும் போதே ஒரு பதில் கொண்டு போறோம். பதில் பதில் ஆன்சர் நம்மளே சொல்றோம் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே இது மட்டும் முடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா போதும், இந்த வேலை முடிச்சா இது கம்ப்ளீட் பண்ணிடுவேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா ஆண்டவருக்கு பல வழி இருக்குது. ஆனா நம்ம அப்படி செய்யல, நம்ம ஆண்டவருக்கே சொல்றவங்களா இருக்கணும். எல்லாம் கரெக்டா போனா ஆண்டவரை நம்ம ஆராதிக்கிற ஸ்டைல் வேற மாதிரி இருக்கும். ரொம்ப கஷ்டத்துல நெருக்கத்துல இருக்கும்போது நம்ம ஆண்டவர் ஆராதிக்கிற ஸ்டைல் வேற மாதிரி இருக்கும். சரி பண்ணுவார், இப்ப பண்ணலன்னா அடுத்த வாரம் இவரு சரி என்ன பண்ண, அப்ப நான் வேதத்தை அதிகமா வாசிக்க மாட்டோம். டக்குன்னு வேதத்தை என்ன பண்ணோம், அந்த ரெண்டு நாள் ஆண்டவர் மேல கோபத்தை காட்டுவோம். கோபத்தை காட்டுறது எப்படி காட்டுறோம்? வீட்டுல அம்மா அப்பா மேல எப்படி காட்டுவோம்? சாப்பிடாம அப்படியே இருப்போம். அப்ப எப்படியாச்சும் ஆண்டவர் வந்து நம்ம அம்மா அப்பா கொஞ்சம் அவனுக்கு வந்து சாப்பாடு ஊட்டுவாங்க, சரி வா வாங்கி தந்துடுறேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி நினைச்சிட்டு நம்ம செய்யறோங்க. ஆனா நிச்சயம் ஆண்டவர் அப்படி இல்லை, அதுக்கு மேல அன்பாக செய்யறவர் தான். ஆனா நம்ம அந்த மாதிரி நேரத்துல தான் உறுதியா கர்த்தரை பிடிக்கணும்னு சொல்றோம். எல்லாம் உங்க நெருக்கமான பாதை வரும்போது தான் உங்க தனிமையா உங்களை வந்து கொண்டு போறாரு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எல்லாவற்றிலையும் தனிமையா இருக்கு. நீங்க வந்து சில பேர் கணவன் இழந்து இருக்கலாம், ஆனா தனிமையான உங்க கஷ்டத்து மத்தியில தான் கர்த்தர் உங்களோட நடத்துவார். எல்லாவற்றுக்கும் அவர் போதுமானதா இருக்கிறார். ஆனா அழைத்தவர் உண்மை உள்ளவர். நீங்க நினைச்சு பாருங்க, அழைத்தவர் ஜீவனோட இருக்கிறார். நம்மளை ஒரு போது அவர் விட மாட்டார். சோதனையில அவர் தாங்க நம்ம கூட வருவார். யோபு சொல்றாரு இல்லையா, என் சோதனை அப்புறம் நான் எப்படி இருக்கிறேன்? பொன்னா விளங்குறேன். அதாவது அதுதான் அவரோட அந்த ப்ராபசி. நீ கர்த்தர் கிட்ட சேர சேர, ஆண்டவர் பக்கத்துல நீங்க நெருங்க நெருங்க, ஆண்டவர் உங்களை ஒரு ஒரு டைம் எல்லாம் உடைச்சி எல்லாம் ஒட்டு பார்க்கும்போது நீங்க எப்படி இருக்கீங்கன்னு தான் கேள்வி. ஆனா இது ஆண்டவர் ஒரு ஒரு டைம் அவருக்கு அது கஷ்டமானதல்ல. ஆனாலும் அதை அனுமதிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா உன்னோட அந்த விசுவாசத்தை சோதிக்கப்படணும். கடைசியா சொல்லும் போது சொல்றாரு இல்லையா, திமோ திமோத்தியில கூட சொல்றாரு, விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், ஆஹ் எனக்கு வெற்றி பட்டிருக்கு. விசுவாசத்தை காத்துக்கொள்ளணும். நம்ம கடைசி உலகத்துல இருக்கிறோம், கிறிஸ்துவோட நடக்கிறது சாதாரண விஷயம் அல்ல. அது வந்து நல்ல ஒரு பூ இதுல நடக்கிற மாதிரி அல்ல, அது முள் பாதையில நடக்கிற வழிதான். ஆனாலும் கர்த்தர் உதவி செய்வரா இருக்கிறார். சிலுவையிலே கர்த்தர் செய்த அந்த தியாகம் எல்லாருக்கும் உலகத்தாருக்கு தெரியல. மன கர்த்தர் சிலுவையில அடிக்க போறார், கடைசியா இறந்து போறான்னு உலகம் நினைக்குது. சீஷர்கள் அப்பொழுது கூட நம்ப முடியறது இல்லை. ஆனா ஆண்டவர் நிறைய டைம் சொல்லி இருக்கிறார் அவங்களுக்கு. ஆனா பரலோகம் இதை எப்படி பார்த்துருக்கோம்? It is call celebrations. அதாவது வந்து ஒரு கொண்டாட்டம். அது எப்படிப்பட்ட கொண்டாட்டம்னு சொன்னா மைட்டி செலப்ரேஷன்ஸ். அது வந்து அவங்களுக்கு தெரியும் கர்த்தர் அந்த இடத்துல கடைசி வார்த்தை, பாஸ்டர் சொன்ன மாதிரி மரத்து மரணத்துக்கு கடைசியா பேசுற வார்த்தை ரொம்ப முக்கியத்துவமான வார்த்தையா இருக்கும். அதனால தான் அந்த வார்த்தை சொல்லும் போது பரலோகமே காத்திருக்குது. அவர் வந்து முடிஞ்சதுன்னு சொன்ன உடனே அங்கே என்னாச்சு, பரலோகத்துல செலப்ரேஷன் ஸ்டார்ட் ஆயிருக்கு. அது மைட்டி செலப்ரேஷன்ஸாக இருக்கும். அது ஒரு செலப்ரேஷன், ஒரு சந்தோஷமான ஒரு செலப்ரேஷன். கர்த்தர் வெற்றி சிறந்தவராக தான் இருந்தார். அதனால தான் மத்தேயுலையும் மார்க்குலையும் லூக்கால சொல்லும் போது அவர் சொல்றாங்க, அவர் சத்தமிட்டு அவர் வந்து பலகீனமா ஐயோ முடிஞ்சுது அப்படின்னு சொன்னதல்ல, அவர் முடிஞ்சது அப்படின்னு சொல்லும் போது அதுல ஒரு வெற்றி இருக்கு. வெற்றியில அவர் வந்து சொல்றாரு, இது முடிஞ்சது, நான் மாம்சத்திலே முடிச்சாரு, ஆவிலே எழும்புறாரு. இதுதான் நமக்கு வைத்திருக்கிற அந்த நிச்சயம். நம்மளும் கிறிஸ்து பின்தொடர்றோம். நம்மளோட முடிவு, நம்மளோட நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையில நம்ம உண்மையா இருக்கிறோமா, அவரோட சுவிசேஷத்துக்காக நம்ம போறோமா, நம்ம முடிவு வரும்போது நம்ம எப்படி இருக்கிறோம், நம்மளை குறித்து ஒரு சாட்சியம் என்ன, முடிஞ்சதை நம்ம சொல்லும் போது நம்மளோட முடிவு எங்க இருக்குன்னா ஆவியில வந்து நம்மளும் எழுப்பப்படணும். அதுக்காகத்தான் இவ்வளவு கஷ்டங்கள் வந்து நம்மளும் கிறிஸ்துக்குள்ள போகும்போதிலும் நம்ம என்ன பண்றோம், கிறிஸ்துவே பின்தொடர்றோம் இல்லைங்களா? நம்ம கொடுக்கப்பட்ட இந்த வார்த்தைக்கு நன்றி செலுத்த. அதனால கடைசியா don't give up, finish your race அப்படின்னு சொன்னா எதுக்காகவும் கர்த்தரை விட்டு கொடுக்காதீங்க.
Jesus.
நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புல, நமக்கு கொடுக்கப்பட்ட வேலையில நம்ம உண்மையா அந்த கடைசி வரைக்கும் நம்ம ஓடி அந்த நித்திய கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும் வரையிலும் சோதனை எது வந்தாலும் நம்ம அதை தாண்டி போகத்தக்கதா கர்த்தரே நம்மளை பலப்படுத்தி நடத்துவாராக.
Amen.
ஆமென்.